புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் சார்பாக நாம் அறிமுகப்படுத்தக்கூடிய வரன் மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இவர் அரசாங்க வேலை செய்து கொண்டிருக்கிறார். இவர் 1996இல் பிறந்த, வயது 28, கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம். இவருக்கு பிடெக் அல்லது பிஜி முடித்த கவரா நாயுடு இனம் சார்ந்த மணமகன் தேவை என்கிறார். இவருக்கேற்ற மணமகன் விரைவில் அமைந்து இவருடைய திருமணம் நடைபெற புவிவாழ் கவரா நாயுடு வாழ்த்துகிறது. நாம் வெளியிடக்கூடிய வரன்கள் 100% உண்மை. இது கவர நாயுடு இனத்திற்குண்டான திருமண சேவை. இதில் ஏமாற்றுவதோ அல்லது யூடியூபில் போட்டு ஏமாற்றுகிறார்கள் என்பதற்கோ எவ்விதமான ஒரு சூழ்நிலையும் கிடையாது. இது இந்தியா முழுவதும் செய்து வருகின்ற ஒரு ஜாதகம் ரூபாய் 40 மட்டுமே. நமது இனத்தார், நாயுடு இனத்தார் உடனே தொடர்பு கொண்டு பேசவும்.